வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven.
தினம் அவனா இன்னைக்கு உட்காந்துட்டு அடுப்பை மிதிச்சிட்டு வந்துடுறானா.
இன்றைக்கி நம்ம ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு பார்த்துட்டு இருக்கோம். தெற்கு பார்த்த வீடுங்க. நான்கு மாதம் தான் ஆச்சு வீடு கட்டி.
ஒரே தவப்புன்னு அப்படி கரையா போகுது. போட்டுக்கிட்டு நல்லா தொடப்பான். ஒட்டடை ரொம்ப எங்கேயாவது
கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறாங்க வீடு கட்டின பிறகு.
எல்லாரும் போட்டு எல்லாத்தையும் தொடச்சி
தெற்கு பார்த்த வீடு, கார்னர் மனை,
போட்டாங்க.
அப்ரூவலோட வீடு கட்டியிருக்காங்க. டூ பிஹெச்கே, அட்டாச் பாத்ரூம் எதுவுமே கிடையாது. இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கார் பார்க்குங்க. ஈசானி மூலையில் போர், வாயு மூலையில் செப்டிக் டேங்க் அண்டு டாய்லெட். இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வெளிப்புற தோற்றம். பிறகு வீட்டு உள்ளார போகலாம். அழகாகவே கட்டியிருக்காங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட வீட்டு உள்ளார வராது. அது மாதிரி பின்னாடி உள்ள ஷெட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பின்னாடி பின்புறம் ஒர்க் ஏரியா ஒன்று இருக்குது, அழகாக இருக்குது. இதுதான் டாய்லெட், கெஸ்ட் டாய்லெட்டு. இதை நம்ம பார்த்துட்ருக்க வெளிப்புற தோற்றம். டூ பிஹெச்கே, தெற்கு பார்த்தது, கார் பார்க்கிங் வசதியோடு கூடியது. மயிலாடுதுறை சேந்தங்குடி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த வீடு இருக்குது. நல்லா விஐபி
இதெல்லாம் அங்கேயே வச்சு எடுத்துட்டு
விஐபிகள் குடியிருக்க ஏரியாவில் தான் இருக்குது. விஐபி ஏரியா தான் இது.
அந்த முதல்ல
இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு வருதுங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி இடம். அதில் வந்து ரெண்டாயிரம் சதுரடியில் வீடு.
அவனே அவனே வந்து ஒழுங்கு பண்ணி அவனே கொடுத்தான் சார்.
வாங்க வீட்டு உள்ளார பார்க்கலாம். இந்த வீடு
அப்புறம் நல்லா இருந்தது. அது
இது ஒரு பெட்ரூமுங்க.
அது போட்டு அதுக்கப்புறம் ஒழுங்கு பண்ணி
வீட்டில் குடியிருக்காங்க. அவங்க பர்மிஷனோட எடுக்கப்பட்ட வீடு இது. வீடியோ இது.
லைட்டு போடவா? ஆ,
பர்மிஷனோட எடுக்கப்பட்ட வீடியோ இது.
அவ்வளோ லாப்ட்டு, அவ்வளோ ஷெல்ஃபு, எல்லாம் கதவு போட்டு மூடி கண்ணாடி போட்டு கண்ணாடி போட்டதெல்லாம் எடுத்துட்டியா?
ஆமாம், மிகப்பெரிய கிச்சன் அழகாக கட்டமைச்சிருக்காங்க. அருமையான வீடு,
ஆமாம் சார், நாங்கள் போட்டுருக்கோம்.
புது வீடுங்க. நாலு மாதம் தான் ஆச்சு.
யாராவது வந்தாக்கா
இதுக்கு பிறகு ஒரு ஸ்டோரேஜ்,
அதுல அவங்க
கிச்சனுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டோரேஜ். நல்லா அருமையாக இருக்குது வீடு.
அங்கேயே உட்காந்துட்டா கொள்ள முடியாது.
அதுக்கு பிறகு கீழ்த்தளத்தில் உள்ள டாய்லெட், கழிவறை,
அது
washing machine provisions, kitchen storage, built in cupboard.
லேசாக போடாதீங்க. பாலில் ஒரு கரண்டி சொட்டு மஞ்சள் பொடி போடுங்க.
இது வந்து மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு கிச்சன்.
சொட்டு மஞ்சள் பொடி மிளகை தட்டி போட்டு கொதிக்க வச்சு அடிக்கடி குடிப்பான். அதை போட்டு கொதிக்க வச்சு ஆ
இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு இருக்குது. தெற்கு பார்த்த காளிமனை,
ஆ அது கூட அப்படி.
தெற்கு பார்த்த கார்னர் மனை. வாங்க மாடிக்கு போகலாம்.
கார்னர் மனை, ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுற அளவுக்கு மாடியில் ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்க. வாட்டர் பியூரிஃபையர் இருக்குது. டெரஸுக்கு செகண்ட் ஃப்ளோர் டெரஸ் போகிறதுக்கு உண்டான வழி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு single bedroom, single bedroom with attach பாத்ரூமோட கூடிய ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இது தனியாக வேணும்னாலும் வாடகைக்கு விடலாம், இல்லை கெஸ்ட் வரும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் விலை. எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். இது மயிலாடுதுறை சேந்தங்குடி ஏரியாவில் இருக்குங்க. மயிலாடுதுறை சேந்தங்குடி ஏரியாவில் இருக்குது. தெற்கு பார்த்த கார்னர் மனை, ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடியில் ரெண்டாயிரம் சதுரடியில் கட்டப்பட்ட வீடு. ரெண்டாயிரத்தி இரநூறு மனை, ரெண்டாயிரம் சதுரடி வீடு. எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் சுமார் இரண்டாயிரம் ரூபாய் போகிறதுங்கிறது ஹைலைட்டான விஷயம். விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. Thank you.